கோவை பங்கஜா மில் சாலையில் உள்ள ஜெம் மருத்துவமனை சார்பில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு செயற்கை நுண்ணறிவு விழிப்புணர்வு தளத்தை டாக்டர் ஜெம் எனும் பெயரில் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு கோவை ஜெம் புற்றுநோய் மையம் சார்பில் புற்றுநோயை எதிர்த்து வெற்றி பெற்ற நோயாளிகளை கௌரவிக்கும் சிறப்பு நிகழ்ச்சியும் டாக்டர் ஜெம் எனும் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான புற்றுநோய் அறிவுத்தளத்தின் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. நோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு புற்றுநோய் தொடர்பான துல்லியமான, அறிவியல் ஆதாரமுள்ள மற்றும் நம்பகமான தகவல்களை வழங்கும் நோக்கில் உருவாக்கப்பட்ட இந்த தளம் நோயாளிகளின் சிகிச்சை புரிதலை மேம்படுத்தி தகவல் அறிந்த சரியான முடிவுகளை எடுக்க உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் உரையாற்றிய ஜெம் புற்றுநோய் மையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் கூறுகையில், இன்றைய காலகட்டத்தில் புற்றுநோய் குறித்த தவறான தகவல்கள் நோயாளிகளுக்கு பெரும் சவாலாக உள்ளன. இதனை எதிர்கொள்ள சரியான அறிவியல் அடிப்படையிலான தகவல்களை தேவையான நேரத்தில் வழங்குவதற்காக டாக்டர் ஜெம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நோயாளிகளின் நம்பிக்கையையும் சிகிச்சை குறித்த புரிதலையும் அதிகரித்து தகவல் அறிந்த முடிவுகளை எடுக்க அவர்களுக்கு வழிவகுக்கும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக இஸ்ரோ விஞ்ஞானி, பிரம்மோஸ் திட்டத்தின் தந்தை என்றழைக்கப்படும் டாக்டர் ஏ சிவதாணு பிள்ளை மற்றும் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் சரவணசுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்களின் பங்கேற்பு புற்றுநோய்க்கு எதிரான போராட்டத்தில் அறிவியல் தலைமைத்துவம் மற்றும் சமூக பொறுப்பு ஆகியவை ஒன்றிணைவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் புற்றுநோய் நிபுணர்கள், சுகாதார வல்லுநர்கள், புற்றுநோயில் இருந்து மீண்டவர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் doctor Praveen Raj, joint managing director, GEM hospital. என்னுடன் டாக்டர் ராஜபாண்டியன், தலைமை மருத்துவர், சிறுகுடல் மற்றும் பெருகுடல் புற்றுநோய் துறையின் தலைமை மருத்துவர். இப்போ இன்னைக்கு உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு இப்போ இன்னைக்கு வந்து ஜெம் மருத்துவமனையில் டாக்டர் ஜெம் அப்படிங்கிற ஏஐ சாட்பாட் அசிஸ்டன்ட் அப்படின்ற விஷயத்தை லான்ச் பண்ணியிருக்கோம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் மூலமாகவே பேஷண்ட்ஸ் ஆர் அது வந்து பொதுமக்கள் யாருக்காச்சும் புற்றுநோய் பற்றின என்ன கேள்விகள் இருந்தாலும், ஏன் வருது, இப்போ தடுக்கிறதுக்கு என்ன முறைகள் இருக்கு, என்னென்ன டெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு புற்றுநோய் பற்றி என்ன தெரிஞ்சுக்கணுமானாலும் அதுல ஒரு மெசேஜ் மூலமாவோ இல்லை வெறும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் மூலமாவோ அவங்க எந்த கேள்விகளை கேட்டாலும் டாக்டர் ஜெம் அப்படின்ற ஒரு ஏஐ அவதாரை உபயோகப்படுத்தி ஒரு ஏஐ மூலமாவே உருவாக்கப்பட்ட ஒரு மருத்துவர் அவங்க வந்து அதற்கான பதிலை, சரியான பதிலை என்ன மாதிரி செய்யணும், மேற்கொண்டு என்ன நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்றத பத்தி அந்த ஏஐ அசிஸ்டன்ட் சேட்பாட் வந்து நமக்கு செய்யும். அதை தான் இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டிலேயே முதற் முறையா இப்படி ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் முக்கியத்துவமானது. அப்புறம் அது